மரணத்துக்கு அப்பால், மரணத்துக்கு பின் வாழ்க்கை, மரணத்துக்கு பின் என்ன நடக்கும், மரணத்துக்கு பின் ஆன்மா எங்கு இருக்கும்? Welcome to INFO world. மரணத்துக்கு அப்பால், மரணத்துக்கு பின் வாழ்க்கை என்பதெல்லாம் நமக்கு புரிபடாமல் இருப்பதால்தான் மனித வாழ்க்கை சுவாரஸ்யமாக உள்ளது. ஆன்மா என்றும் அழியவே அழியாது. அழிவு என்பது நம் உடலுக்கு மட்டும்தான். நம்முடைய வினைகளின் காரணமாகவே நமக்கு பிறவி ஏற்படுகின்றது. மரணம் சம்பவித்து வினைப்பயன் முடிந்ததும் ஆத்மாவானது தான் கொண்டிருக்கும் உடலை துறந்து விடுகிறது. ஆனால் எடுத்த பிறவியில் செய்த வினைகளுக்கு ஏற்ப மறுபடியும் அந்த ஆத்மா ஒரு பிறவி எடுக்கிறது. இதுதான் காலம் காலமாக சொல்லப்பட்டு வரும் பிறவி மற்றும் ஆத்மா பற்றிய தத்துவம். புராணங்களும் இப்படித்தான் சொல்கின்றன. சாதாரணமாக மனிதன் இறக்கும் வரை அவன் மனம் நிறைய விஷயங்களை கற்பனை செய்து வைத்திருக்கும். ஆன்மாவுக்கு உயிர் இருக்கிறது என்று சொல்லும் மனிதனுக்கு அவன் இறந்த பின்பு அவனுடைய ஆன்மா எப்படி இருக்கும், எங்கெல்லாம் பயணம் செய்ய முடியும் என்று கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது. அது தொடர்பான உண்மைதான் என்ன தெரியுமா? மனிதர்கள் உயிர் வாழும்போது மட்டுமல்ல, அவர்கள் இறந்த பின்பும் கூட மனித உடல்கள்தான் இறக்கின்றனவே ஒழிய ஆன்மாக்கள் அழிவதில்லை. ஆன்மாக்களுக்கு உயிர் உண்டு என்றுதான் கூறப்படுகிறது. அப்படி உயிரோடு இருக்கும் ஆன்மா உடல் இறந்த பின் என்னதான் செய்கிறது? ஒரு மனிதன் இறந்த பின் முதல் ஒன்பது நாட்கள் அவர்கள் வாழ்ந்த இடத்துக்கு மிக அருகிலேயே ஆன்மாக்கள் வலம் வந்து கொண்டிருக்கும். அதிலும் குறிப்பாக முதல் மூன்று நாட்கள் நீரிலும், நான்காவது நாள் முதல் ஆறாம் நாள் வரையிலும் நெருப்பிலும், ஏழாம் நாள் முதல் ஒன்பதாம் நாட்கள் வரையில் ஆகாயத்திலும் ஆன்மாக்கள் நிலவும் என கூறப்படுகிறது. உயிர் என்பது உடலின் இயக்கத்தன்மையை குறிப்பது. உடலில் எந்த ஒரு இயக்கமும் நடைபெறவில்லை என்றால் அங்கே உயிர் இல்லை என அர்த்தம். உடலின் இயக்கமற்ற தன்மையை தான் நாம் மரணம் மற்றும் மரணித்த நிலை என்கிறோம். உடலிலிருந்து இயக்கமும் ஒட்டுமொத்த நினைவும் பிரிந்தால்தான் அது முழுமையான மரணம். இருப்பினும் மரணம் என்பது வெறும் உடலுக்கு மட்டும்தான், ஆன்மாவிற்கு அல்ல. ஒரு மனிதன் இறந்த பின்னும் அவனது ஆன்மாவாகிய ஒட்டுமொத்த நினைவுகளும் மீண்டும் இந்த பிரபஞ்சத்திலேயே கலக்கிறது. இதனைதான் யாராவது ஒருவர் இறந்துவிட்டால் அன்பான அந்த நல்லாத்மா எங்கிருந்து வந்ததோ அங்கேயே சென்று சேர்ந்துவிட்டது என்பார்கள். கருட புராணத்தின்படி ஒருவர் இறந்த பிறகு அவரது ஆன்மா வெகு தூரம் பயணிக்கிறது. முதலில் ஆன்மா யமலோகத்திற்கு கொண்டு செல்லப்படுகிறது. இதன் பிறகு இறந்தவரின் செயல்கள் யமதர்மராஜா முன் கணக்கிடப்படுகின்றன. அதிக பாவங்கள் செய்திருந்தால் யமதூதர்கள் உங்கள் ஆன்மாவை தண்டிப்பார்கள். நீங்கள் நல்ல செயல்களை செய்திருந்தால் உங்கள் பயணம் மிகவும் வசதியாக இருக்கும். மரணத்திற்குப் பிறகு யமதர்மராஜாவை அடைய ஆன்மா சுமார் எண்பத்தி ஆறாயிரம் யோஜனைகள் பயணிக்க வேண்டும் என்று கருட புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இறந்த பிறகு மூன்று நாட்கள் முதல் நாற்பது நாட்களுக்குள் மறுபிறவி வருவதாக நம்பப்படுகிறது. கருட புராணத்தின்படி ஒருவரின் மறுபிறவி அவரது கர்மாவை அடிப்படையாகக் கொண்டே தீர்மானிக்கப்படுகிறது. ஏனெனில் பாவ ஆன்மா நரகத்திற்கும் புண்ணிய ஆன்மா ஸ்வர்க்கத்திற்கும் அனுப்பப்படுகிறது.
ஒருவரின் ஆன்மா அவரது கர்மாவின்படி தண்டிக்கப்படும்போது அவர் மீண்டும் மற்றொரு பிறவி எடுக்கிறார். அடுத்த பிறவி எந்த நிலையில் நடக்க வேண்டும்? கெட்டதாக பிறக்க வேண்டுமா? நீங்கள் நன்றாக பிறக்க வேண்டுமா? நீங்கள் பணக்காரராக வேண்டுமா அல்லது ஏழையாக பிறக்க வேண்டுமா? இவை அனைத்தும் அவரது கர்மாவை பொறுத்தது. ஆன்மீகம் மட்டுமே இதுவரை அலசி ஆராய்ந்து வந்த மரணத்துக்கு பிந்தைய வாழ்க்கையைப் பற்றிய ஆய்வை இப்போது அறிவியலும் மேற்கொண்டு அலசி ஆராய்ந்து சில முடிவுகளை எடுக்கத் தொடங்கியிருக்கிறது. மரணத்துக்குப் பிறகு ஆன்மா என்ற வாவத்தில் ஆன்மீகத்திற்கு எதிரான நிலையைத்தான் இதுவரை அறிவியல் எடுத்து வந்துள்ளது. மரணம் மனிதருக்கு இறுதியானது. மறுஜென்மம் என்பதோ வினைகளுக்கு ஏற்ற ஸ்வர்க்கம் நரகம் என்பதோ கிடையாது. மூளை செயல் உடல் இருக்கும் வரைதான் நினைவுகளும் செயல்களும் யாவுமே. மூளை செயல் இழந்தால் உடலும் அழியும், அதோடு நினைவுகளும் செத்துப்போகின்றன. எனவே மரணத்துக்கு பின் வாழ்க்கை இல்லை. அது பற்றி சொல்லப்படும் எல்லா மத கருத்துகளும் கட்டுக்கதையே என்றுதான் இதுவரை அறிவியலும் அறிவியல் அறிஞர்களும் சொல்லி வந்தனர். ஆனால் சென்ற ஆண்டு ஜூலை மாதத்தில் மரணத்துக்கு பிந்தைய மனிதர்களின் வாழ்க்கையை பற்றி ஜெர்மன் மருத்துவர்கள் குழு ஒன்று ஆய்வு செய்தனர். ஜெர்மன் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த மனநிலை ஆய்வாளர்களும் மருத்துவர்களும் இணைந்த குழு ஒன்று மருத்துவ பரிசோதனை மூலம் மரணத்துக்கு பிந்தைய வாழ்க்கை உண்டு என நிரூபித்தனர். மூளை தனது செயலை இழந்தாலும் வாழ்க்கை வேறு வடிவில் உள்ளது என்பதை கண்டறிந்து நிரூபித்தனர். இந்த மரணத்துக்கு பிந்தைய வாழ்க்கை என்பது பற்றிய ஆய்வை பல்வேறு வகைகளில் மரணமடைந்தவர்களின் மரணத் தருவாயில் அவர்களுக்கு அருகில்படி அவர்களுக்கு மரணம் சம்பவிக்கும் நேரத்தில் அவர்களுக்கு நேரிட்ட அனுபவங்களை நவீனரக அறிவியல் சாதனங்களின் உதவியுடன் கண்டறிந்திருக்கின்றனர். கடந்த நான்கு ஆண்டுகளாக சுமார் ஆயிரம் பேரிடம் இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. சிறப்பான மருந்துகளின் துணையோடு மரணமடைந்த உடலினை சிதைக்காமல் இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. மரணம் நேரிட்ட பதினெட்டு நிமிடங்களுக்கு பிறகு உடல் நினைவில்லா நிலையில் பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. அப்போது நவீன முயற்சிகளினால் இறந்து போன உடலின் வாக்குமூலங்களையும் தொகுத்து வைத்துள்ளனர். அவை பொதுவாக உடலிலிருந்து உயிர் பிரிவது போன்ற நினைவுகள், தெய்வீக ஆற்றலால் ஆட்கொள்ளப்பட்டு மிதத்தல் போன்ற உணர்வு, ஒளியில் ஜொலிக்கும் ஆற்றல், அமைதி நிலை, சூடான பாதுகாப்பு, மரண வேளையின் அனுபவம் என பல்வேறு உணர்வுகள் பகிரப்பட்டுள்ளன. பல்வேறு வாக்குமூலங்களில் மத நம்பிக்கைகள் பற்றிய விஷயங்கள் எதுவும் இல்லை. கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், யூதர்கள், இந்துக்கள் மற்றும் மத நம்பிக்கை அற்றவர்கள் என எல்லோரின் அனுபவமும் இங்கே பதியப்பட்டதாம். பெரும்பாலும் எல்லோரின் நிலையும் ஒரே மாதிரியாக இருந்தது ஆச்சரியம் என ஜெர்மன் மருத்துவக்குழு கூறியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டில் உலக புகழ்பெற்ற உளவியல் நிபுணரான கார்ல் ஜங் என்பவர் சுவிட்சர்லாந்து நாட்டில் தனக்கு உண்டான மாரடைப்பும் அப்போது உருவான அசாதாரண சூழ்நிலை பற்றியும் எழுதியுள்ளார். அதில் உடலை விட்டு அவரது உயிர் பிரிந்து சென்றதாகவும் இந்த பூமியை சில மைல்கள் தொலைவில் மேலே இருந்து கண்டதாகவும் கூறி வியந்துள்ளார். அண்ட சராசரத்தில் பார்த்த விண்வெளி காட்சிகள் யாவும் பின்னர் விண்வெளி ஆய்வில் உறுதிப்படுத்தப்பட்டது என்பது உண்மை.
இதைப் போலவே கனெக்டிகட் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த கெனத் ரிங் என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டில் மரணத்தின் இறுதி வரை சென்று வந்த சுமார் நூறு பேரிடம் மரணத்துக்கு பிந்தைய நிலையினை கேட்டறிந்தார். அவற்றில் பாதிக்கும் மேலானோர் பெற்ற அனுபவத்தில் ஒற்றுமை இருந்தது. அவை உயிர் நின்ற போன ஒரு சூழ்நிலையில் ஆழ்ந்த அமைதி, ஒளிவெள்ளம், உடலை விட்டு உயிர் சிறிய வலியோடு பிரிவது, இருட்டு சுரங்க வழியை உயிர் அடைவது, வெளிச்சத்தை காண்பது, அங்கு வண்ணமயமான ஒளியினை அடைவது என ஒரே மாதிரியான பதில்கள் இருந்தன. மேலும் அதிசயமாக பிறவியிலேயே பார்வையற்றவர்கள் கூட தங்கள் உடலை விட்டு பிரிந்த பின் பூமியையும் விண்ணையும் தெளிவாக கண்டதை சொல்லியிருக்கிறார்கள். மருத்துவர் ரேமன் மூடி என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு வாழ்க்கைக்கு பின் வாழ்க்கை என்ற நூல்தான் உலக அளவில் மரணத்துக்கு பிந்தைய வாழ்க்கை குறித்து பல ஆய்வுகளை மேற்கொள்ள செய்தது. நூற்றி ஐம்பது பேரிடம் இவர் மேற்கொண்ட ஆய்வுகள் ஒன்பது வகை உணர்வுகளை அவர்கள் அனுபவித்ததை கூறியது. Doctor Bruce Greyson, doctor Pim van Lommel, doctor Michael Chabon போன்ற மேதைகளும் பின்னாளில் ஆய்வுகள் செய்து டாக்டர் ரேமன் மூடி அவர்கள் கூறியவை உண்மை என அறிவித்தனர். ஆச்சரியமாக அந்த ஒன்பது வகை உணர்வுகளும் ஏறக்குறைய நமது புராணங்கள் சொன்னவை போலத்தான் இருந்தன. ரீங்கார ஒளியைக் கண்டு பரவசம், உடலை விட்டு உயிர் பிரிதல், விண்வெளியில் ஆன்மா தங்குதல், சுரங்க வழி பயணம், ஒளிமிட சிலரை தரிசித்தல், பிரம்மாண்ட ஜோதியை காண்பது, கடந்த வாழ்க்கையை பரிசீலித்தல், வாழ்க்கை முடிவடைந்து போகவில்லை என்று உணர்தல் என அப்படியே ரேமன் மூடி அவர்களின் ஆய்வுகள் நமது புராணங்களை பிரதிபலித்தது. அதிலும் கருட புராணம் சொல்லும் மரணத்துக்கு பிந்தைய மானிடரின் நிலை சுவாரஸ்யமானது. தூங்குவதும் விழிப்பதும் போலனது வாழ்வும் மரணமும் என்று சொல்லியது வள்ளுவம். விழிப்பு உணர்வு கொண்ட ஞானியர்கள் மரணத்தை மிக எளிதாக கண்டுகொள்வார்கள். அவர்களுக்கு மரணத்துக்கு பிந்தைய வாழ்க்கை முறை முன்னரே தெரியும் என்றும் நமது கதைகள் கூறுகின்றன. மரணம் என்பது உணர்வு, அதை மற்றவர்களுக்கு உணர்த்தவே முடியாத. கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர். எனினும் இன்று வரை உலகில் மரணம் என்பதும் மரணத்துக்கு பிந்தைய வாழ்வு என்பதும் புதிர் மட்டுமல்ல, சுவாரஸ்யமான நிலையும் கூட. மரணத்தை வெல்லும் காலம் கூட வரலாம். அப்போது மனித வாழ்க்கை அலுப்பாகிவிடும். உரிய வயதில் விடைபெறுவதுதான் உயர்வான விஷயம். அப்போதுதான் ஸ்வர்க்கம் நரகம் என்பவவும் சுவாரஸ்யமாக இருக்கும். அறிவியல் ஆராய்ச்சிகள் உடலை விட்டு ஆன்மா நீங்கும் போத பார்க்க, பேச, கேட்க, உணர முடிகிறது என்று அறிவியல் உறுதி செய்கிறது என்றால் நமது புராணங்கள் சொன்னவை யாவும் உண்மைதானே என்று எண்ணத் தோன்றுகிறது. மரணம் மனிதருக்கு இறுதியானதா? இல்லவே இல்லை என்றுதான் தோன்றுகிறது.